தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு சிலி தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த சிலி குடியரசானது மேற்கு தென் அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இது உலகின் தெற்கே உள்ள நாடு. இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இதனுடைய தலைநகரம் சாண்டியாகோ. இங்கு சுமார் 2 கோடிக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் தேவ சமூகத்திலே பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு கிறிஸ்தவர்கள் சுமார் 56% இருக்கிறார்கள். 37% மதம் இல்லை என்கிறவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த சிலி தேசமானது 16 பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டு 348 கம்யூனியன்களாக உள்ளன. இந்நாட்டின் ஆசீர்வாதத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இந்த நாடானது சிலி தேசமானது தென் அமெரிக்காவின் மிகவும் நிலையான மற்றும் வளமான நாடுகளில் ஒன்றாகும். கர்த்தர் இந்த நாட்டை தொடர்ந்து ஆசீர்வதிக்கவும், இங்குள்ள மக்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்து இருக்கும்படியாகவும், இந்த சபைகள் ஸ்திரப்பட்டு நிலை பெற்று வளர்ந்து ஓங்கத்தக்கதான கிருபையை தேவன் அருளி செய்யும்படியாக இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சிலி நாட்டுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் 2 கோடிக்கு உள்ளாக இருக்கிற ஆண்டவரே இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளிலே நீர் நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்தை ஆட்சி செய்கிறவர்கள் ஆண்டவரே உண்மையோடும் நேர்மையோடும் ஆண்டவரே மக்களுக்கு ஏற்ற விதமாய் ஆட்சி செய்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு சபைகளுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சபைகள் விசுவாசத்திலே ஸ்திரப்படட்டும், நாளுக்கு நாள் சபைகள் வளரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த தேசத்துல ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஆண்டவரே, நிர்வாக பிரிவுகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதித்திருக்கிறீங்க. தொடர்ந்து இந்த தேசம் ஆண்டவரே தேவனுக்குள்ள நிலை நிற்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்புக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். வாலிபர்கள் சிறுவர்கள் மத்தியிலே கர்த்தர் ஒரு நல்ல எழுப்புதலை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே வேதத்தை வாசித்து ஜெபிக்கிறவர்களாய், தேவனுக்கென்று நிலை நிற்கிறவர்களாய், கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சபைகளில ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க. சபைகளானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சிலி தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நீங்க நினைவு கூர்ந்து இந்த தேசத்தை கர்த்தர் ஆண்டவரை பாதுகாத்து இந்த தேசத்தை ரட்சித்து இந்த ஆண்டவரே இந்த தேசத்தோ தேசத்திலே கர்த்தருடைய ராஜரிகம் இருக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.